ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை வெள்ளியில் நிச்சயமாக ஓர் அற்புதம் நடக்கும். இந்த சாயப்பா சொல்வதை கேட்டுவிட்டு மன நிறைவோடு தூங்கு என் செல்லமே. நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாக விடியப் போகிறது. ஆகவே உன் வேண்டுதல்களில் முக்கியமான ஒன்றை தேர்ந்தெடுத்து வைத்துக்கொள். இந்த சாயப்பாவிடம் என்ன வேண்டுமோ இன்றே இப்போதே கேள். ஏன் அதை நாளை கூட கேட்கலாம். இன்று நிம்மதியாக தூங்கு. நிச்சயமாக நான் நடத்தி காட்டுவேன். என்னை நீ தேடி அலைந்து கொண்டிருக்கிறாய். சாயப்பா, எனக்கான பல அற்புதங்கள் ஏதாவது ஒன்றாவது நடந்து விடாதா, அதிசயங்கள் நடந்து விடாதா என்று ஏக்கத்துடன் காத்திருக்கிறாய். சாயி சாயி என்று. உன் கண் முன்னால் நான் காட்சி தராமல் இருந்து விடுவேனா என் செல்லமே? ஆனாலும் ஒரு உண்மையை மட்டும் நீ நன்றாக தெளிவாக தெரிந்து கொள். எப்போது எல்லாம் நீ என்னை தேடினாயோ அப்போதே உன் கண் முன்னால் நான் அமர்ந்து விட்டேன். நினைத்து பார்க்க முடியாதபடி பல அற்புதங்களை உனக்காக பலமுறை நான் நிகழ்த்த காத்திருக்கிறேன். என்னை தேடி தேடி ஓய்ந்து போன நீ நான் உனக்குள் இருப்பது மறந்து போய் தேடிக்கொண்டிருக்கிறாயே. ஏன்? சித்திரமாக இருந்தாலும் சிலையாக இருந்தாலும் எனது ரூபத்திற்கு உயிர் கொடுத்து நீ வாசம் செய்யும் இடத்தில் உன் இல்லத்திலேயே அமர்ந்து கொண்டு உனக்காகவே காத்திருக்கிறேன் அல்லவா? இவற்றையெல்லாம் தெரியாமல் நீ எங்கேயோ என்னை தேடி அலைந்து கொண்டிருக்கிறாய். நான் உன் கண் முன்னால் அமர்ந்து கொண்டு உன்னைத்தானே பார்த்து கொண்டிருக்கிறேன். நீ வாசம் செய்யும் இடத்தில் எதுவும் உன்னை நெருங்காமலும் துன்புறுத்தல் செய்யாமலும் உனக்கு அரணாய் பாதுகாவலனாக இருந்து கொண்டிருக்கிறேன் அல்லவா? நீ மறந்துவிட்டாலும் உன்னை தேடி வந்து விடுவேன், கவலைப்படாதே. உன்னிடத்தில் உன் வீட்டில் நான் இருக்கும்போது நீ எதை பற்றியும் கவலைப்படாமல் உன் உண்மையான விசுவாசத்தை மட்டும் என்னிடம் செலுத்து. அப்போது நான் உன் கண் முன்னால் தான் அமர்ந்திருக்கிறேன் என்பதை கண்கூடாக உணர்வாய். இந்த சாயப்பா நிச்சயமாக உன்னை நான் பார்க்கச் செய்வேன். நீ அழுது கொண்டிருக்கும் சூழ்நிலையில் ஆறுதலாக வருகின்றேன். நீ சோர்ந்து போய் இருந்தால் தன்னம்பிக்கை தரும் உற்சாக வார்த்தைகளாக வருகின்றேன். நீ குழம்பி போய் தவித்தால் உனக்கு விளக்கங்கள் தரும் முன்னோடியாக வந்து நிற்கின்றேன். எப்படி யார் ரூபத்திலும் யார் குரலிலும் உன்னோடு பேசும் ஆற்றல் பெற்றவன் நான். எவர் மூலமாகவும் உனக்காக என்னால் நிச்சயமாக பேச முடியும்.
நிச்சயமாக இத்தனை நாட்களாக நான் உனக்கு இதை செய்து கொண்டிருக்கிறேன். பல முறை, ஏன் பல்லாயிரம் முறை உன்னிடம் பேசியுள்ளேன். உனக்கு வேண்டியதை, நீ என்னிடம் வேண்டியதை தகுந்த நேரத்தில் வழங்குவேன் என்று கூறியிருக்கிறேன் அல்லவா? இதோ அதற்கான நேரம் வந்துவிட்டது. நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியும் என் செல்லமே. உனக்கான நாளாகத்தான் நான் தேர்ந்தெடுத்து உள்ளேன். இந்த வார்த்தைகள் இன்று உனக்கானது செவியில் வந்து சேர்ந்து விட்டது. இப்போதே தெரிந்து கொள், புரிந்து கொள், நான் உன்னை தேர்ந்தெடுத்து விட்டேன் என்று. நீ என்னிடம் வேண்டுதலாக எதுவும் வைக்க தேவையில்லை. உன் கோரிக்கைகள் எல்லாம் முடிந்ததற்காக, முடித்து வைத்ததற்காக இந்த சாயப்பாவிற்கு நன்றியை மட்டும் செலுத்த என் ஆலயத்துக்கு ஓடோடி வா. ஆலயத்திற்கு கூட வர தேவையில்லை. ஏனென்றால் நான் உள் உன்னிடத்தில் உன் இல்லத்தில் தான் வாசம் செய்திருக்கிறேன் என்று சொன்னேன் அல்லவா? நீ அங்கேயே இருந்து என்னை மனதார வேண்டி, சாயப்பா எனக்கு நன்றதை செய்து விட்டீர்கள், உங்களுக்கு நான் இப்பொழுது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று என்னிடம் நீ நன்றி சொல். அதை நான் நிச்சயமாக ஏற்றுக்கொள்வேன். நான் உனக்கான செயல்முறையை வழி நடத்துவேன். நம்பிக்கையோடு நீ இருந்தால் உனக்கானது நிச்சயமாக நல்லது நடக்கும். ஆகவே நல்லதொரு மனம் கொண்டவன் அதனால் மனிதன் எனப்பட்டான். வேறு உயிரினங்களுக்கு மனம் என்று ஒன்றுமே இல்லை. அது கடந்த காலத்தை எண்ணி வருந்துவதும் இல்லை, மகிழ்வதும் இல்லை, வருங்காலத்தை எண்ணி மயங்குவதும் இல்லை, அஞ்சுவதும் இல்லை, எந்த ஒரு பயமும் அதற்கு இல்லை. மனிதனுக்கு இதுவெல்லாம் காரணம் அவனது மனம்தான். இந்த மனமே அவனது துன்பங்களுக்கெல்லாம் அடிப்படை. மனித வாழ்வில் இன்பம் பாதி துன்பம் பாதி என்பார்கள் அல்ல, மனித வாழ்வில் தொண்ணூறு சதவிகிதம் துன்பம்தான். மனிதனின் விட்டில் பூச்சி மனம் இன்பத்தையே நாடி மீண்டும் மீண்டும் துன்பத்தில்தான் சிக்குகிறது. ஆனாலும் துன்பத்திலிருந்து மீண்டும் மீளவும் இன்பத்தையே நாடி துன்பத்திலே உழல்கிறது. பகல் முடிந்து இரவு, இரவு முடிந்து பகல், அதுபோலத்தான் துன்பம் முடிந்து இன்பம், இன்பம் முடிந்து துன்பம். ஆகவே உப்பை தின்கிறோம், தண்ணீர் குடிக்கிறோம், காரம் தின்கிறோம், தண்ணீர் குடிக்கிறோம், அதிகமாக இனிப்பை தின்றாலும் தண்ணீர் குடிக்கிறோம். எது இன்பம் எது துன்பம் என்பதிலும் மயக்கம்தான். இன்னொன்று சொல்லட்டுமா? பள்ளிக்கூடம் போக மாட்டேன் என்று அழுது புரண்டு அடம் பண்ணிய சின்ன குழந்தைதான் பிறகு கல்வி பயின்று அந்த கல்வி தகுதி காரணமாக உயர் அதிகாரியாக பதவி வகித்து அந்தஸ்துடன் வாழ்கிறான். கல்யாண ஆசையில் எந்த பெண் கிடைத்தாலும் என்று அவசர அவசரமாக திருமணம் செய்து கொள்கிறவர் பிறகு குடும்ப வாழ்க்கை, மனைவி தொந்தரவு என்று வீட்டை விட்டு ஓடி ஒளிகிறான். ஆகவே நேற்றைய நண்பன் இன்றைய விரோதி, நேற்றைய சகோதரன் இன்று நம்மை நமக்கு பங்காளியாகிறார்கள். ஆகவே இன்பமல்லாத துன்பமோ துன்பமல்லாத இன்பமோ இல்லை என்கிறான். ஆகவே நான் சொல்வது எல்லாம் என்ன தெரியுமா? நீ எதற்கும் பயப்படக்கூடாது என் செல்லமே, எதற்கும் பயப்படாதே. இனி எந்த ஒரு தவறான நிகழ்வுகளும் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக இந்த சாயப்பா நடக்க விட மாட்டேன். உன் மனதை கஷ்டப்படுத்தும் எந்த விஷயத்தையும் இனி உன் வாழ்க்கையில் உன் சாயப்பா அனுமதிக்கவே மாட்டேன். முட்கள் நிறைந்ததாக இருந்த உன் வாழ்க்கை பாதையை இப்போது பஞ்சுமத்தை போன்று மிருதுவான பாதையாக்கப் போகிறேன். இனி வெற்றியும் ஆனந்தமும் மட்டுமே உன் வாழ்வில். ஆம் செல்லமே, எப்போதுதான் எனக்கு நல்லபடியாக வாழ்க்கை முன்னேறும் மாறும் என்று நினைத்தாய் அல்லவா? அது நாளைய பொழுது நல்ல பொழுதாக விடிந்து நிச்சயமாக உனக்கு நல்லதாக நடக்கப் போகிறது. ஆம் செல்லமே, உன் வாழ்க்கை அழகான தொடக்கமாக மாறும். இதற்கு பின் வரக்கூடிய அந்த நாள் கவலைகளுக்கும் கஷ்டங்களுக்கும் முடிவாக இருந்து உன் சந்தோஷத்திற்கும் ஆனந்தத்திற்கும் மட்டுமே விடியலாக இருக்கப் போகிறது. வருத்தப்பட்டு கொண்டிருந்த அனைத்தும் காணாமல் போகப் போகிறது. ஆம் செல்லமே, ஆகவே உன் மனதில் இருக்கும் அனைத்து எதிர்மறை எண்ணங்களையும் அழித்து நேர்மறை எண்ணங்களை உருவாக்கி உனக்கான அமைதியையும் ஆனந்தத்தையும் நிச்சயமாக இந்த சாயப்பா வழங்கப் போகிறேன். நாளைய பொழுது நீ நினைத்தது போன்ற வாழ்க்கை நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. இனி உன் வாழ்வில் எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.